அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுமுல்லா என்ற மிக பெரும் ஹதீஸ் கலைஞர், அவர் ஹஜ் முடிச்சுட்டு திரும்பி வர வழியில் பாதையில் ஒரு பெண்மணியை பார்க்குறாங்க. ஒரு பெண்மணி, அந்த பெண்மணி அவங்கள்ட்ட பக்கத்தில் போய் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு துவா சலாம் சொல்கிறாங்க. அந்த பெண்மணி குர்ஆனிலே பதில் சொல்கிறாங்க. அவர் கேட்ட கேள்விகள்லாம் குர்ஆனிலே பதில் சொல்கிறாங்க. சலாமுன் கௌலம் மிர் ரப்பிர் ரஹீம் என்று பதில் சொல்கிறாங்க. பிறகு அந்த அறிஞர் இமாம் அவர்கள் திரும்பி கேட்குறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு இரக்கம் காட்டணும், இங்கே நீங்கள் என்ன செய்கிறீங்களே? அப்போ அந்த பெண்மணி சொல்கிறாங்க, குர்ஆன் ஆயத்தை சொல்கிறாங்க, மை யுத்லிலில்லாஹு ஃபலா ஹாதியலா. இந்த ஆயத்தை ஒன்று அவங்க புரிஞ்சுக்கிறாங்க, ஓ வழி தவறி வந்துட்டாங்கன்னு சொல்லி. பிறகு இமாம் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் எங்கே போகன்னு நினைக்கிறீங்க? அப்போ அந்த பெண்மணி ஆயத்து ஓதுறாங்க, சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா. அதாவது ஹஜ்ஜு முடிச்சுட்டு நான் திரும்பி போயிட்டுருக்கேன் மஸ்ஜிதுல் அக்ஸா பலஸ்தீனுக்கு அப்படிங்கிற இந்த ஆயத்தை கொண்டு அவங்க புரிய வைக்கிறாங்க. பிறகு அந்த இமாம் அவங்க கேட்குறாங்க, எத்தனை நாளாக இங்கே இருக்கீங்க? அப்போ அந்த பெண்மணி குர்ஆன் ஆயத்திலே சொல்கிறாங்க, சலா சலையாலின் சவியா, இந்த ஆயத்தை ஓதி 3 நாட்கள் என்று உணர்த்துறான். பிறகு உங்கள்கிட்ட உணவு கிடையாது, அப்போ எப்படி சாப்பிடுவீங்க குடிப்பீங்க அப்படின்னு சொல்லி இமாம் கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த ஆயத்தை ஓதுறாங்க, உவயுத்இமுனி வயஸ்கீன், அவன் தான் எனக்கு உணவளிக்கிறான், அவன் தான் எனக்கு தண்ணீர் போடுறான் அப்படின்னு சொல்லி. இப்போ நோன்பு வச்சிருக்கிறதா அவங்க உணர்த்துறாங்க. அப்போ அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அந்த இமாம் அவங்க சொல்கிறாங்க, இது ரமலான் மாதம் இல்லைல்ல, அப்போ ஏன் நீங்கள் வச்சீங்க அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த பெண்மணி ஆயத்து ஓதுறாங்க, ஒமன் தத்தவ்வ ஹைரன் ஃபைனல்லாஹ் ஷாக்கிருன் அலீம், இப்போ நஃபிலான நோன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு உணர்த்துறான். அந்த இமாம் கேட்டாங்க, சஃபரில் நோன்பை விட ஜாயிஸ் இருக்குல்ல, விட்டுறலாமா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பெண்மணி பதிலுக்கு ஆயத்து ஓதுறாங்க, வ அன் தசூமு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்கள் நோன்பு வைக்கிறது சிறந்தது நல்லா சொல்கிறான் அப்படிங்கிற உணர்த்துறான். பிறகு அந்த இமாம் அவங்க கேட்குறாங்க அந்த பெண்மணிகிட்ட, சரி இங்கே தான் தண்ணி கிடையாது, எப்படி நீங்கள் ஒழுவு செய்வீங்க அப்படின்னு சொல்லி. உடனே அந்த பெண்மணி ஆயத்துறாங்க, ஃபலம் தஜிது மா அன் ஃபதயம்மமு சஈதன் தொய்யிபன். இந்த ஆயத்தின் மூலம் அவங்க உணர்த்துன்னா, தண்ணீர் இல்லைன்னா என்ன, தயமம் செய்வதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். பிறகு அந்த இமாம் கேட்குறாங்க, நான் பேசுகிற மாதிரிலாம் நீங்கள் பேசவே முடியல, நான் சாதாரணமாக வார்த்தை பேசுகிறேன், நீங்கள் எடுப்பெல்லாம் குர்ஆன் ஆயத்தே ஓதுறீங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பெண்மணி ஆயத்தை ஓதுறாங்க, இந்த ஆயத்தை மா யல்ஃபிது மின் கௌல் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். அதாவது அந்த ஆயத்தின் மூலம் அவங்க உணர்த்துறாங்கன்னா, என்ன சொன்னாலும் அதை கண்காணிக்கக்கூடிய எழுதக்கூடிய மலக்குகள் இருக்காங்க, அதற்கான தண்டனை நமக்கு வந்துடும், தவறாக பேசினா தேவையில்லாத பேசினா அப்படிங்கிற அடிப்படையில் அந்த ஆயத்தை ஓதுறான். பிறகு அந்த இமாம் அவங்க கேட்குறாங்க, நீங்கள் யார், எந்த மக்கள் கட்டுப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அவங்க சொல்கிறாங்க, அந்த பெண்மணிக்கு சொல்கிறாங்க, லா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம் இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. தேவையில்லாத கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆயத்தின் மூலம் சொல்கிறான். பிறகு அப்போ அந்த இமாம் சொல்கிறாங்க, சரி தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி சொன்னபோது அப்போ அந்த பெண்மணி ஆயத்துறேன், லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களை மன்னிச்சிட்டேன் அப்படிங்கிற அந்த ஆயத்தை ஓதுறான். பிறகு இமாம் அவங்க கேட்குறாங்க, நான் இந்த ஒட்டகத்தில் உங்களை கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டபோது இப்போ அந்த பெண்மணி இந்த ஆயத்தை ஓதுறாங்க, ஒமா தஃபாலு மின் ஹைர் யஅலமுல்லாஹ், நலவான விஷயங்கள் நீங்கள் எதை செஞ்சாலும் அல்லாஹ் அறிவான், அப்போ நீங்கள் நல்லது செய்கிறீங்க பரவாயில்ல அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க, சரிங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க. பிறகு என்ன பண்ணுறாங்க இமாம் அவங்க தன்னுடைய ஒட்டகத்தை உட்கார வச்சு அந்த பெண்மணி ஏற சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆயத்தை அந்த பெண்மணி ஓதுறாங்க, குல்லில் முஃமினீன் யகுத்து மின் அப்சாரிஹிம், முஃமின்கள் தங்களுடைய பார்வையை தாழ்த்தட்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் ஆயத்தை சொல்கிறான். அந்த ஆயத்தை அந்த பெண்மணி ஓதுனோடனே இமாம் அவங்களும் பார்வையை தாழ்த்திக்கிறாங்க. பிறகு அந்த இமாம் அவங்க அந்த பெண்மணி சொல்ல ஏறுங்க அப்படின்னு சொல்லிட்டு போது அந்த ஒட்டகம் வந்து ரொம்ப முரண்டு பிடிக்குது. உடனே அந்த பெண்மணி ஓதுறாங்க, ஒமா அசாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், இந்த ஆயத்தை ஓதுறாங்க. அப்போ அந்த ஒட்டகம் முரண்டு பிடிச்சி அவங்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருது, அந்த பெண்மணிக்கு அடிபட்டுருது. அப்போ சோதனை பாவத்தினால தான் வருது அப்படிங்கிற இந்த ஆயத்தை ஓதுறாங்க. பிறகு அந்த இமாம் சொல்கிறாங்க, பொறுமையாக இருங்க, நான் அதை சரியாக கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி. பிறகு வந்து அந்த பெண்மணி ஏறுறாங்க. ஏறின பின்னாடி இந்த ஆயத்தை ஓதுறாங்க, சுபஹான் அல்லதி சஹ்ஹர லனா ஹாதா வமா குன்னா லஹு முக்ரினீன் வ இன்னா இலா ரப்பினா லமுன்கலிபூன் என்ற ஆயத்தை ஓதிறான். பிறகு இமாம் அவங்க கொஞ்சம் ஸ்பீடாக வாகனத்தை ஓட்டிட்டு போகிறாங்க. ஓட்டும் போது அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, வக்ஸிது ஃபீ மஷீக்க வகுதுது மின் சௌத்திக், கொஞ்சம் நடுநிலையாக போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. பிறகு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக போகிறாங்க. பிறகு வந்து அவங்க போகும்போது ஒரு கவிதை பாடிக்கிட்டே போகிறாங்க இமாம் அவங்க. அப்போ அந்த பெண்மணி சொன்னாங்க, ஃபக்ரஉ மா தயஸ்ஸர மினல் குர்ஆன், குர்ஆனில் முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்கன்னு சொல்லி குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. பிறகு அந்த பெண்மணியை பார்த்து சொல்கிறாங்க, அல்லாஹ் உங்களுக்கு சிறந்த ஒரு நல்ல நலவை கொடுத்துட்டான், நீங்கள் எது பேசினாலும் குர்ஆனே இருக்குது அப்படின்னு சொல்லி. பிறகு அந்த பெண்மணி பதிலுக்கு சொன்னாங்க, ஒமா எல்லக்கரு இல்லா உலுல் அல்பாப், இதை அந்த அதாவது இதை அறிவுடையவர்களை தவிர வேறு யாரும் விளங்க மாட்டாங்க, இந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. பிறகு அந்த பெண்மணிகிட்ட கேட்குறாங்க இமாம் அவங்க, உங்களுக்கு கணவன் இருக்கான்னு சொல்லி. பிறகு அந்த பெண்மணி ஆயத்தை ஓதுறாங்க, லா தஸ் அலு அன் அஷ்யா இன் துபதலக்கும் தசுக்கும், தேவையில்லாத கேட்காதீங்கிற ஆயத்தை ஓதுறாங்க. உடனே அமைதியாயிட்டாங்க, எதுவும் பேசலை. பிறகு வந்து உடனே வந்து அவங்க வந்த உடனே அவங்க கூட்டத்தார்கள், அவங்களோடு வந்து தவறி போன அந்த கூட்டத்தார்களை கண்டுபிடிச்சிடறாங்க. கண்டுபிடிச்ச உடனே அந்த கூட்டத்தார்கள்ட்ட போய் கேட்குறாங்க, இந்த கூட்டத்தாரில் உங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு சொல்லி இமாம் அவங்க இந்த பெண்மணிட்ட கேட்கும்போது அந்த பெண்மணி சொல்கிறாங்க, அல் மாலு வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா என்ற ஆயத்தை ஓதனம் வந்து இந்த இமாம் கண்டுபிடிச்சாங்க. ஓ, பிள்ளைகளை தேடி தான் வராங்கன்னு சொல்லி. சரி, அப்போ அவங்கள்ட்ட வந்து கேட்குறாங்க, ஹஜ்ஜில் என்ன விஷயம், எதற்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி, எதற்காக அந்த பிள்ளைகள்லாம் இருக்காங்கன்னு சொல்லி. இப்போ அந்த ஆயத்து பதிலுக்கு அந்த பெண்மணி ஆயத்து ஓதுறாங்க, அலாமாத்தின் ஒபின் நஜ்மி ஹும் யஹ்ததுன் இந்த ஆயத்து ஓதுறாங்க. அதாவது இவங்க புரிஞ்சுக்கிறாங்க, இமாம் புரிஞ்சுக்கிறாங்க இந்த ஆயத்தின் மூலம், ஓ ஹஜ்ஜுக்கான வழிகாட்டியாக இந்த மகன்கள் இருக்காங்களோ அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. பிறகு என்னது, அவங்களுடைய பேர் கேட்குறாங்க, என்னென்ன பேர் அப்படின்னு சொல்லி. உடனே அந்த பெண்மணி 3 ஆயத்து ஓதுறாங்க. ஒத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா கல்லமல்லாஹு மூசா தக்லீமா யா ஹுதில் கிதாப பிகூ என்று 3 ஆயத்து ஓதுறாங்க. அப்போ புரிஞ்சுக்கிறாங்க இமாம் அவங்க, ஒரு மகனுடைய பேர் இப்ராஹிம், இன்னொரு மகனுடைய பேர் மூசா, இன்னொரு மகனுடைய பேர் யஹ்யா. உடனே அழைக்கிறாங்க. அவங்க பார்த்தா வராங்க. அவங்க ஒரு வாலிபர். உடனே வந்தபோது வந்து நின்றுறாங்க. அந்த இமாமை பார்க்கறக்காண்டி அந்த பெண்மணியோட 3 மகன்கள் வந்தாங்க. பிறகு அந்த பெண்மணி தன்னுடைய மகன்கள்ட்ட சொன்னாங்க, ஃபபஅஸு அஹதக்கும் பிவரிகிக்கும் ஹாதிஹி இலல் மதீனத்தி ஃபல்யன்துர் ஐயுஹா அஸ்கா தஆமன் ஃபல்யத்திக்கும் பிரிஸ்கிம் மின்ஹு. அதாவது இந்த ஆயத்து ஓதும் மூலம் என்ன சொன்னாங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க சாப்பாடு வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணி தன்னுடைய 3 பிள்ளைகளில் ஒருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. பிறகு அது உணவு வந்தோடனே அந்த இமாமை பார்த்து சொன்னாங்க, குலு வஷரபு ஹனி அம்பிமா அஸ்லஃப்தும் ஃபில் ஐயாமில் ஹாலியா, சந்தோஷமாக சாப்பிடுங்க என்று அந்த பெண்மணி சொல்கிறான். பிறகு அந்த இமாம் அவங்க கடைசியாக அந்த பிள்ளைகள்கிட்ட, 3 பிள்ளைகள்கிட்டே கேட்குறாங்க, உங்களுடைய தாய் விஷயந்தான் என்ன, எதுக்கு எடுத்தாலும் எது பேசினாலும் குர்ஆனாவே பேசுகிறாங்களே, என்ன விஷயம், ஏதோ சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னபோது இந்த 3 பிள்ளைகளும் அந்த இமாம்கிட்ட சொல்கிறாங்க, எங்களுடைய தாய் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக குர்ஆனை கொண்டே தவிர பேசியது கிடையாது. எது பேசினாலும் குர்ஆனை கொண்டு பேசுகிறாங்க. ஏனென்றால் மற்ற பேச்சுக்கள் பேசினால் நம்முடைய பாவங்கள் எழுதப்பட்டுவிடும் என்று இந்த நாள் இந்த நிலையில் அப்படின்னு சொல்லி சொன்னபோது இமாம் அவங்க ஆச்சரியப்பட்டு, 40 வருட காலங்களாக குர்ஆனை கொண்டே பேசுகிறாங்களா, குர்ஆனுடைய வார்த்தையில பதில் சொல்கிறாங்களா? அப்போ சொன்னாங்க, ذَلِكَ فَضْلُ اللَّهِ يُؤْتِيهِ مَن يَشَاءُ வல்லாஹு வாசிஉன் அலீம். இந்த ஆயத்து ஓதுறாங்க. இது அல்லாஹ் கொடுத்த சிறப்பு, அல்லாஹ் நாடியவர்களுக்கு இந்த சிறப்பை கொடுக்குறான்னு சொல்லி அந்த இமாம் வந்து அந்த ஆயத்தை ஓதி காட்டுறாங்க. இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு என்ன படிப்பினை, அந்த கால பெண்மணிகள் குர்ஆனுடைய ஞானத்தில் மிக தேர்ந்தவர்களாக, அழகானவர்களாக, குர்ஆனை அனுதினமும் ஓதக்கூடியவர்களாக, குர்ஆனுடைய கல்வியை கற்றவர்களாக இருந்தார்கள். இரண்டாவது நமக்கு என்ன படிப்பினை? நம்முடைய வார்த்தைகளை அளந்து தெரிந்து கவனமாக பேச வேண்டும். பிறரிடத்தில் பேசும்போது கூட நாம் அதிகமாக நம்முடைய செயல்கள், நம்முடைய பேச்சுகளில் கவனம் தேவை. ஏனென்றால் அதன் மூலம் கூட நமக்கு பாதிப்புகள், நரகத்திற்கு கொண்டு செல்லக்கூட வாய்ப்புகள் கூட வந்துடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இந்த சம்பவத்தின் மூலம் நாம் படிப்பினை பெற்று நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொள்வதற்கு அல்லாஹ் இந்த சம்பவத்தை ஆக்குவானாக.